வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. தியானம், தவம் இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலும் ஆன்சைட்டின்னு சொல்கிற ஒரு வித பதட்டம், மனக்கவலை எப்பொழுதும் இருக்கே, இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
Anxiety என்பது மன அழுத்தம் காரணமாக நம் உடலில் ஏற்படும் ஒரு விளைவு. ஒருவித பயம், பதட்டம் அல்லது கவலை எப்பொழுதும் இருப்பது. இன்றைய பரபரப்பான வாழ்க்கை முறையில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை கேட்கும் ஒரு வார்த்தை ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். மன அழுத்தம் அதிகரிக்கும் போது கவலையாக, படபடப்பாக Anxiety உருவாகிறது. அறிகுறிகள் என்னென்ன என்றால், கட்டுப்படுத்த முடியாத பயத்தை தரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தூக்கம் இல்லாமல் இருப்பது அல்லது குறைவாக இருப்பது, அதிகமான சோர்வு, எரிச்சல், கவன சிதறல், உடலில் சொல்ல முடியாத வலி, பதட்டப்படும் பொழுது இதயம் ஒரு குதிரை ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி வேகமாக துடிப்பது, வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சி பறப்பது போல பல வகைகளில் இது வெளிப்படுகிறது. முதலில் எப்படி ஏற்படுகிறது? அரிசி சாதம் குக்கரில் வச்சு விசிலை போட்டு மூடி விடுகிறோம். கொஞ்ச நேரத்தில் அந்த நீராவியின் அழுத்தம் விசில் தாங்குகிற அளவை விட அதிகமாகும் பொழுது விசில் மேல் எழும்பி என்ற சத்தத்துடன் நீராவி வெளியேறுகிறது. அதே போல மனம் என்பது நீராவி போல ஜீவகாந்த அலைகள். மனசால நாளைக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணுமே என ஒரு 25 தடவை ஒருவர் நினைத்தாலும் மன அழுத்தம்தான். அல்லது அச்சோ என்ன பையன் எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன்லேயே இருக்கானே என ஒரு 25 தடவை ஒரு நாளைக்கு நினைத்தாலும் மன அழுத்தம்தான். ஆனால் படபடப்பு, டென்ஷன், பயம், கவலை பெரும்பாலும் நெகட்டிவான எதிர்மறை எண்ணங்களால் தான் அதிகம் ஏற்படுகிறது. என்ன தீர்வு? முதல் விஷயம், ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். யாம் இருக்க பயம் ஏன் என்றால், யாம் செய்த செயல்கள் இருக்க ஏன் பயப்பட வேண்டும்? நாம் என்னெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதோ அத்தனைக்கும் காரணம் இதுவரை நான் செய்த செயல்கள். நடப்பது எல்லாம் மிக சீராக நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் ஒன்றும் என்னுடைய வில்லன் கிடையாது.
செய்த செயலுக்கான விளைவை, அதுவும் கருணையோடு, இந்த சிக்கலை இப்ப கொடுத்தால்தான் அடுத்த 6 மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்பை சூப்பராக பயன்படுத்தக்கூடிய தைரியம் உருவாகும் என்றே இறைநிலையால் கொடுக்கப்படுகிறது. ஆகவே நமக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எது எதெல்லாம் நம் நினைக்கிறபடி இல்லையோ அத்தனையையும் ஏற்பு கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம், நாம் சொன்னால் உடனே பையன் மொபைல் ஃபோனை கீழே வச்சிருவானா என்ன? திட்டினாலும் கேட்கப் போவதில்லை. ஒஸ்ட் கேஸ் என்ன ஆகும்? அதற்கு நாம் எப்படி அன்பாய் உதவி செய்வது என்ற எண்ணம் இதற்கு உதவி செய்யும். மூன்றாவது விஷயம், நம்மிடம் இருக்கிற சுற்றி இருப்பவர்கள் மூலம் நமக்கு கிடைக்கிற நன்மைகளை, நிறைகளை அதிகம் சிந்திக்க வேண்டும். எதை நாம் அதிகம் சிந்திக்கிறோமோ அது வளர்ந்து கொண்டே இருக்கும். பையன் மொபைல் ஃபோனை குறைவாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டான் என நினைக்க வேண்டும், நம்ப வேண்டும். நான்காவது விஷயம், எதிர்மறை எண்ணங்களை பாசிட்டிவாக நேர்மறை எண்ணங்களாக மாற்றி சங்கற்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டுக்காரர் ஏன் இன்னும் வரல, 2 மணி நேரம் ஆச்சே, ஏதாவது ஆகியிருக்குமோ என்ற எண்ணம் வரும் பொழுது அவர் டிராஃபிக்கில் ஸ்ட்ரக் ஆகியிருப்பார், கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவார் சேஃபா என்ற ஒரு சங்கற்பமாக எண்ணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வீட்டுக்காரருக்கு என் மேலே சுத்தமாக அன்பே இல்லை, ஒரு அக்கறையும் கிடையாது என்ற எண்ணம் வரும்போதெல்லாம் இப்போ அவர் மாற ஆரம்பிச்சிட்டார், கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார் என்ற எண்ணத்தை வலிமை சேர்க்க வேண்டும். இது அனைத்துமே தற்காலிக தீர்வுதான். தினசரி அகத்தவம் செய்து எப்பொழுதும் மன அலைச்சூழலை 14க்கு கீழே வைத்து கொண்டால் விழிப்பு நிலையில் இருக்க முடியும். நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு, அதன்படி நாம் உச்சியில் உயிரை கவனிக்க முடிந்தால் ஏன் இப்படி எதிர்மறை எண்ணங்கள் எனக்கு வருகிறது என்ற ஒரு ஆராய்ச்சி, அதன் பின் தெளிவு, அதன் பின் ஒரு முடிவு என்ற வகையிலே மனதை இயக்கி மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு விடலாம். அதையும் மீறி வரும் எதிர்மறை எண்ணங்களை எண்ணம் ஆராய்தல் என்ற பயிற்சி மூலம் நிரந்தரமாக மாற்றி எதிர்காலத்திலும் மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் தடுத்து கொள்ள முடியும். தேவை மனதிற்கு ஒரு சிறு பயிற்சி. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.